நேற்று காலையிலே ஒரு தூக்க கலக்கத்தோடையே சமைச்சிட்டு இருந்தேன். சரி சிம்பிளாக கோவக்காய் உள்ளிக்காரம் ரைஸ் வந்து ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணலான்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு கோவக்காய் தனியாக வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் வந்து மல்லி, சீரகம், வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், வரமிளகாய், புளி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஆட் பண்ணோம்னா டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. அதுக்கு போடுறதுக்கு தான் மஞ்சள் பொடி எடுத்த ஃப்ரெண்ட்ஸ். கை ஈரமாக இருந்ததுக்கு அதுக்கும் மூடி தெரிச்சு சல்லி சல்லியாக நொறுங்கிருச்சு. என் ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு இருந்தவங்க என்ன சத்தம்னு சொல்லி கேட்டாங்க. ஏங்க மூடி உடஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே மெதுவாக சொன்னேன். ஏன்னா இந்த கிச்சன் வந்து கிளாஸ் கண்டெய்னர்லாம் மாற்றினதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டை நான் 1000 தடவை சொல்லியிருப்பேன், ஏங்க கிச்சனில் பார்த்து புழங்குங்க பார்த்து புழங்க, ஏன்னா கிளாஸாக இருக்குது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. சொன்னதுக்கப்புறமா நானே 2 மூடியை உடச்சிட்டேன். நல்ல வேளை யூஸ் பண்ணாமல் 2 ஜார் வச்சுருந்தேன், அதோட மூடியை போட்டு மேட்ச் பண்ணிட்டேன். அது என்னமோ நமக்கு அடிபட்டால் கூட வலிக்குதோ என்னமோ, இந்த கிச்சனில் எதுக்காக ஒன்று உடஞ்சிருச்சு செஞ்சிருச்சுன்னா நமக்கு தான் மனசு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. உங்களுக்கு எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதில் இது செவ்வாய்க்கிழமை வேறு என்னமோ ஏதோ நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.